அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் டிசம்பர் மாதத்தின் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்தினுடைய முதல் தேதியானது நமக்கு பிறக்க இருக்குதுங்க. மாதத்தில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லி பெருமாளே சொன்ன ஒரு மாதம்னு பார்க்கும்போது இந்த மார்கழி மாதத்தை வந்து சொல்லலாம். மேலும் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் ஏதாவது பூஜை செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் பிரபஞ்சமானது நிசப்தமாக இருக்கும், மைண்டு வந்து நமக்கு தெளிவாக இருக்கும். அப்போ நம்ம கிளியர் மைண்டோடு என்ன கேட்டாலும் அது இறை வழிபாட்டின்படி கேட்டாலும் கிடைக்கும், அல்லது நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரமே சிறப்புங்கும்போது இது பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ இந்த முப்பது நாட்களுமே நமக்கு வந்துட்டு என்ன கேட்குறோமோ அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த முப்பது நாட்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே நீங்கள் எந்திரிச்சு வழிபாடு செய்கிறது, விளக்கேற்றுறது, இல்லை ஏதாவது ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணுறது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து தரும்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த மாதம் முழுவதும் நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு ஏற்றி வைங்க, இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் வரப்போகின்ற இந்த தை மாதத்திலேயே கிடைக்கும்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்தது நம்ம சாதாரணமாக பிரம்ம முகூர்த்தத்தப்ப விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்வோம். இந்த மார்கழி மாதத்தில் நான் ஒரு விசேஷ தீபம் குறித்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் ஆயிரம் சதவீதம் உடனடி பலனாகவே உங்களுக்கு நிறைவேறிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா நாளைய நாளில் நீங்கள் வந்து நிலைவாசல் கதவை திறக்கும் போது ஒன்று சொல்லி திறங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் மார்கழி மாதம் வந்து முப்பது நாட்களும் வாசலில் கோலம் போடுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளி செவ்வாயின்னு தான் போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை முதல் தேதி மட்டும்தான் நான் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய முறையில் அந்த தண்ணீரை தெளித்து நான் சொன்ன மாதிரி அந்த கோலத்தை வந்துட்டு நீங்கள் போடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், பாவங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் நான் மேலே சொன்ன வீடியோக்கள் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் வரும்போதும் திதிகள் வரும்போதும் கண்டிப்பாக குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஏன்னா இந்த நாளில் நம்ம அந்த மாதிரி குளியல் முறையை பயன்படுத்தும் போது நம்மளுடைய உடல் மட்டும் சுத்தமாகிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆன்மாவும் வந்து சுத்தமாகும், நம்மளுடைய ஆறா வந்து சுத்தமாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தினமுமே நம்ம வந்து குளிக்கக்கூடிய தண்ணியில் ஏதாவது பொருள் சேர்த்து குளிக்கிறது நல்லது தான். ஆனால் நம்ம தினமும் வந்து பண்ணுறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் நான் சில விசேஷமான நாட்கள் சொல்கிறேன் இல்லையா, அப்போ நான் சொல்லும் போதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே நல்ல மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். சரி, இந்த குளியல் முறை யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே எடுத்துக்கோங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கூட நீங்கள் இந்த ஒரு குளியல் முறையை ஃபாலோ பண்ணுவதுனாலும் தாராளமாக பண்ணலாம். இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் குளிச்சுக்கலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் குளிச்சுக்கலாம், எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போ நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம மூணு முக்கியமான பொருள் வந்து சேர்த்த போகிறோம். அந்த மூணுமே தனித்துவம் வாய்ந்தது, மகத்துவம் மிகுந்தது அப்படின்னே சொல்லலாம். மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்தும் போது இன்னும் நமக்கு அதிக பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன பொருள்னு பார்த்திங்கன்னா, முதல் பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை விதமான துஷ்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், எண்ணங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இப்போ இதை நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணீரில் போட்டுக்கணும். இதன் மூலமாக நம்ம மேலே ஏதாவது திருஷ்டி இருந்துச்சுன்னா அதுவும் கூட நீங்கும். மேலும் உடல் வலி, அடிக்கடி வந்து உடல் சோர்வாக இருக்குதுங்கிறவங்க இந்த உப்பு குளியல் எடுத்துக்கும் போது அது எல்லாமே வந்துட்டு சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு துளி அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் இது பார்த்திங்கன்னா இந்த வியர்வை, துர்நாற்றம், இது மாதிரி ஏதாவது ஒரு கிருமி தொற்று இருக்குதுங்கும்போது அது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் கூட தண்ணீரில் அடிக்கடி வந்து மஞ்சள் கலந்து குளிக்க சொல்லுவாங்க. நாமும் வந்து இதில் சேர்த்துக்கணும். அடுத்து முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிரியமான பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் ஒரு பிஞ்சளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் அப்படியே உங்கள் விரலாலேயே நுணுக்கி போட்டு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று பொருட்கள். இப்போ இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் குளிக்கும்போது தனித்தனியாக கொண்டு போயிட்டு போடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சொம்போ டம்ளரோ எடுத்துகிட்டு அதில் தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு அந்த தண்ணீருக்குள்ளே கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம் இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நீங்கள் குளிக்கும்போது உங்கள் பக்கெட் தண்ணியில் இது கொஞ்சம் கலந்துக்கோங்க. அடுத்து உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய பக்கெட்டில் கொஞ்சம் கலந்துக்கோங்க. குழந்தைங்க குளிக்கும்போது அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சரி, இந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கு தான் குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைக்கு தான் குளிக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. குளித்தா நல்லது. உங்களுக்கு சைனஸ் பிரச்சனையெல்லாம் இருக்குதுங்கும்போது நீங்கள் தலையில் ஒரு மூணு சொட்டு தண்ணி தெளிச்சுட்டு உடம்புக்கே வந்து குளிங்க, எந்த தவறுமே கிடையாது.
இந்த ஒரு குளியல் முறையை நீங்கள் இந்த மாதம் முழுவதுமே எடுத்துக்கிறதும் நல்லது. இல்லைன்னா இந்த முதல் நாளாவது நீங்கள் எடுத்துக்கிறது விசேஷம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா இனி சரியாக வந்து நடக்க தொடங்கும். ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து நாளைய நாள்லேயே உங்களுக்கு வந்து ஏற்படும். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு போய் விருப்பமான தெய்வம் பெருமாள் கும்பிட்டீங்கனாலும் சரி, உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சாலும் சரி, அந்த தெய்வத்துக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த நாளை வந்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இது பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு வரி. முடிஞ்ச அளவுக்கு உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இது சொல்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது மார்கழி மாதத்தின் முதல் தேதியில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை வந்துட்டு சொல்லலாம், சரிங்களா? பீரியட்ஸாக இருந்தால் கூட சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டோம்னா நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது. சாப்பிட்லங்கும் போது நீங்கள் நாளைக்கு இரவுக்குள்ளே கூட நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து சொல்லலாம். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, அது என்ன மந்திரம்ட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நீங்கள் படிச்சிருங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சீதா லட்சுமி நாராயண நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சீதா லட்சுமி நாராயண நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சீதா லட்சுமி நாராயண நமக. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் மற்றும் விஷ்ணு பகவானுடைய சக்திகளை இணைந்து பெற முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செல்வத்தையும் செழிப்பையும் நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கையும் இது வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க. எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கும் போது இருபத்தி ஏழு முறை, நூற்றி எட்டு முறை இந்த மாதிரி கூட சொல்லலாம். அல்லது பதினோரு முறை வந்து சொல்கிறதுனாலும் தாராளமாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மார்கழி முதல் நாள் பூஜை வழிபாடெல்லாம் செய்வோம், நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறது இன்னும் உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு துளசி இலைகள் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் தனித்தனி இலைகளாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் சொல்லி சொல்லி கூட நீங்கள் இந்த துளசி இலைகளால் அர்ச்சனை செய்கிறது இன்னும் உங்களுக்கு அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அது மாதிரி பண்ணுங்கள். ஆனால் அவசியம் நாளைக்கு இந்த குளியல் முறையும் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு மந்திரத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் சொல்லுங்கள். அல்லது அசைவம் சாப்பிட்லன்னா எப்போ வேணாலும் சொல்லி பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.